நம்ம சுரண்டையிலேருந்து வந்தோம்னா கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் வந்தாலே போதும். சூப்பரான லொக்கேஷனில் 22 லட்ச ரூபாய்க்கு வீடு. தென்காசியிலேருந்து பார்த்தோம்னா ஒரு 13 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சு வரும். மெயினான லொக்கேஷன் இருக்குது. வீடு நல்லா புது கண்டிஷனாக இருக்குது. கட்டி எத்தனை வருஷம் ஆச்சு ஆகுது? 4 வருஷம் ஆகுது. அந்த மாதிரி கண்டிஷன். சென்டிங் அடித்த வீடுங்க. வந்து பாருங்கள், வீடு பிடிச்சா மட்டும் எடுங்க. ரேட்டு கொஞ்சம் குறைச்சி பேசலாம். டேரெக்டாக ஓனர். நல்லா வீடுகள் நிறைந்த இடங்க. சாம்பர் வடகரைனா தெரியாத ஆள் கிடையாது. பாருங்கள், நிறைய பேர் வீடு பார்த்துட்டு இருப்பீங்க. இது சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. நல்லா தலைச்சங்கல் போட்டு போர் இருக்குது. அந்த கருப்பலரில் இருக்க தான் போரு, ஜம்ப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. மேலே போனால் மாடி, ரெடி டு யூஸ் ஆங்க. அந்த மாதிரியான வீடு. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. 22 லட்ச ரூபா ஓனர் சொல்லுதாங்க. நேரில் வாங்க. இது போக நிறைய வீடு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். வாங்கணும் விற்கணுனாலும் மேலே இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். எந்தெந்த வீடியோ பார்க்கணும் அந்தந்த வீடியோக்கே கால் பண்ணுங்கள். முடிஞ்சிடும் அப்படின்னா தான் உடனே இந்த வீட்டை கொண்டாந்து காட்ட முடியும் உங்களால். என்னை ஃபாலோ பண்ணி என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றிங்க. எதுனாலும் சரிங்க, டேரெக்டாக ஓனராக தான் இருக்கும். அதுமாரி பிடிச்சா மட்டும் எடுங்க. சுரண்டையிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் வந்தால் போதும். சாம்பூர் வடகரையில் சூப்பரான லொக்கேஷனில் வீடுங்க. 22 லட்சம் தான். பாருங்கள், சூப்பரான லொக்கேஷன். தென்காசியிலேருந்து பார்த்தாலும் ஒரு 12-13 கிலோமீட்ரு. நல்லா மெயினான நடு சென்டரில் தெருவும் நல்லா சூப்பராக சிமெண்ட் ரோட்டு மேலே.